சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரானின் ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் பெரிய பெருமாள் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்க, அந்த கருவறைக்கு எதிரே திருமண தூண்களுக்கு மத்தியிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய நாமோ திருப்பாணாழ்வாருடைய அனுகிரகத்தாலே இன்றைய தினம் பெருமாளுடைய ரங்கநாதனுடைய அழகான சிவந்த அந்த திருவாயின் அழகிலே மூழ்கப் போகிறோம். அந்த திருவாய் அமுதம்தான், அந்த திருவாயின் அனுபவம் தான் இன்றைய பாசுரம், ஏழாவது பாசுரம். உங்கள் மனத்திரையில் காட்சி. முனி வாகனராக லோகசாரங்க முனிவர் தோளிலே எழுந்தருளி திருப்பாணாழ்வார் திருவரங்கம் பெரிய கோவிலுக்குள்ளே வருகிறார். பெரிய பெருமாள் ரங்கநாதனை திருவடியிலேந்து திருமுடி வரை சேவித்துக் கொண்டு வரும் திருப்பாணாழ்வார் இப்போது பெருமாளுடைய திருவாயை காண்கிறார். பெருமாளை சங்கு சக்கரம் ஏந்தியவனாக காண்கிறார். ஒவ்வொரு பாட்டுல பெருமாளை ஒவ்வொரு திருக்கோலத்தில் கண்டார். முதல் பாட்டுல வைகுண்டநாதன், ரெண்டாம் பாட்டுல உலகளந்த பெருமாள், மூணாம் பாட்டுல திருவேங்கடமுடையான், இப்படியெல்லாம் கண்டு வருகிறார் அல்லவா. இன்றைய பாசுரம் ஏழாம் பாசுரத்துல சங்கு சக்கரம் ஏந்தியவனாக பெருமாளை காண்கிறார். அவன் திருவாயில் ஈடுபடுகிறார். இந்த திருவாயில திருப்பாணாழ்வார் மனசே மூழ்கி போகிறது. ஒவ்வொரு பாட்டிலையும் மூணு விஷயம் பார்த்துன்னு வரோம் இல்லையா? எந்த பெருமாளாக காண்கிறார், எந்த அவயவத்தை அனுபவிக்கிறார், எப்படி அனுபவிக்கிறார். இப்போ சங்கு சக்கரம் ஏந்திய பெருமாளாக காண்கிறார். அவர் திருவாயை அனுபவிக்கிறார். அந்த திருவாய் அழகுல திருப்பாணாழ்வாருடைய சிந்தனையே மூழ்கி போயிடுதான். இத வியாக்கியானத்திலே பெரியவாச்சான் பிள்ளை சுவைபட விளக்குகிறார். என்ன விளக்கம் கொடுக்கிறார்னா, ஒருத்தர் என்ன பண்ணாராம், ஒரு ஆற்றை கடப்பதற்காக படகிலே ஏறி பயணித்தாராம். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும் என்று அப்படி ஓடத்திலே பயணித்தாராம். அந்த ஆற்றுல ஒரு பெரிய அலை, ஒரு பெரிய வெள்ளம் வந்துதான். அந்த பெரிய வெள்ளம் வந்தவாறே என்ன பண்ணிடுதான், அந்த ஓடமே மூழ்கி போயிடுதான். ஓடம் மூழ்கினா என்ன பண்ணுவார் பயணி, பேசஞ்சர்? மூழ்கி போன ஓடத்திலேருந்து அவர் மட்டும் தப்பிச்சு ஐயோன்னு கத்துவார் இல்லையா? அது போல திருப்பாணாழ்வார் என்னும் பேசஞ்சர் தன் மனத்தையே ஓடமாக படகாக பயன்படுத்தி பெருமாளுடைய அழகு திருமேனி என்னும் நதியில திருவடியிலேருந்து துடுப்பு போட்டு துடுப்பு போட்டு துடுப்பு போட்டு திருப்பாணாழ்வார்ங்கிற பேசஞ்சர் தன் உள்ளத்தையே படகாக கொண்டு பயணித்து வந்து கொண்டே இருக்கிறார். திருவடியை அனுபவித்தார், பீதாம்பர ஆடையை அனுபவித்தார், உந்தியை அனுபவித்தார், உதரபந்தத்தை அனுபவித்தார், திருமார்பை அனுபவித்தார், கழுத்தை அனுபவித்தார். அந்த அலைகளை எல்லாம் படகு கடந்து வந்துருக்கு. அந்த பெருமாளுடைய அழகான திருவாய் இருக்கே, அதை லேசா பெருமாள் திறந்தாராம். ஒரு துவாரம் கிடைச்சா என்னாகும், படகு உள்ள விழுந்துரும். அந்த திருவாய பெருமாள் லேசா திறக்கவும் திருப்பாணாழ்வாருடைய உள்ளம்ங்கிற படகு மொத்தமா திருவாய்க்குள்ள விழுந்துருத்தான்.
அச்சோச்சோ உள்ளமே விழுந்துருத்தனா எப்படி அனுபவிப்பேன், ஐயோ என்று உருகினார் திருப்பாணாழ்வார். அதுதான் இந்த பாசுரம். அதனாலதான் இந்த பாசுரத்துல ஐயோ என்ற வார்த்தை வரும். இது அமங்கலமான ஐயோ கிடையாது, பெருமாளை வர்ணிக்க வார்த்தை இல்லையேன்னு சொல்லக்கூடிய பரம மங்களகரமான ஐயோ. அதனால நீங்களும் தயாராகிவிட்டீர்களா? ஐயோன்னு சொல்ல எல்லோரும் தயாரா? இப்ப நாம ஸ்ரீரங்கத்துல கருவறை முன்பு நிற்கிறோம். பெருமாளை சங்கு சக்கரம் ஏந்தியவனாக காண்கிறோம். திருவாயின் அனுபவம். அந்த திருவாய்க்குள்ளே உள்ளம்ங்கிற படகை விழுந்துட்டதுனால ஐயோன்னு சொல்லி விழப்போறோம். விழுந்துருவோமா? நல்ல விஷயத்துல விழறதுல என்ன தப்பு? வாருங்கள், ஐயோன்னு சொல்லிக்கொண்டு விழுவோம். ஏழாவது பாசுரம். கையினார் சுரிசங்கு அனல் ஆழியர் நீள் வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீள்முடி எம் ஐயனார் அணி அரங்கனார் அரவினணை மிசைமேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. கையினார் சுரி சங்கு அனல் ஆழியர் நீள் வரைபோல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீள்முடி எம் ஐயனார் அணி அரங்கனார் அரவின் அணைமிசை மேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. இந்த பாட்டுல பெரிய பெருமாளுக்கு ஐந்து அடையாளங்கள் சொல்லி அழைக்கிறார் திருப்பாணாழ்வார். அந்த அஞ்சு அடையாளங்களை சொல்லிட்டு அவருடைய திருவாயில உள்ளமே மூழ்கி போனது என்றும் பாடுகிறார். அஞ்சு அடையாளம் என்ன? கையினார், சுரிசங்கு, அனல் ஆழியர். இதுதான் முதல் அடையாளம். பெரிய பெருமாள் கையிலே சங்கு சக்கரங்கள் ஏந்தி கொண்டிருக்கிறார். கையின், கையின்னா கையிலேன்னு அர்த்தம். ஆர் அப்படின்னா பொருந்தி இருக்கக்கூடிய, கையினார் கைகளிலே பொருந்தி இருக்கக்கூடிய, சுரி சங்கு, சங்குனா பெருமாளுடைய பாஞ்சஜன்யம் என்ற வலம்புரி சங்கு. சுரி அப்படின்னா ரேகைன்னு அர்த்தம். அந்த சங்குல அழகான ரேகைகள் வரி வரியா இருக்கும் இல்லையா, அதுக்குத்தான் சுரின்னு பேரு. சுரி சங்கு, ரேகைகள் நிறைந்த சங்கு ஏந்தி இருக்கிறார். அனல் ஆழியர், ஆழி அப்படின்னா சக்கரத்தாழ்வார், சுதர்சன சக்கரம்னு அர்த்தம். தமிழ்ல பொதுவா வட்ட வடிவமாக உள்ள எந்த பொருளையுமே ஆழின்னு சொல்லக்கூடியது வழக்கம். ஆழியர் அப்படின்னா அந்த ஆழி வட்ட வடிவிலான சக்கரத்தை சுதர்சன ஆழ்வாரை உடையவர். எப்படிப்பட்ட ஆழி? அனல் ஆழியர். அனல்னா நெருப்பு, நெருப்பை உமிழக்கூடிய சக்கரத்தாழ்வாரை ஏந்தி இருக்கிறார். அப்போ கையினார், கையில் பொருந்தி இருக்கக்கூடிய சுரிசங்கு, இடது மேல் திருக்கரத்திலே பார்த்தால் வலம்புரி சங்கு, ரேகைகள் நிறைந்த சங்கு பாஞ்சஜன்யம். அனல் ஆழியர், வலது மேல் திருக்கரத்திலே பார்த்தால் அனல் என்னும் நெருப்பை உமிழக்கூடிய ஆழி என்ற சக்கரத்தை உடையவராக விளங்குகிறார் என்று இந்த பாசுரத்துல சாதிச்சுட்டார்.
ஆனா நமக்கு இங்க ஒரு சந்தேகம் வருது. பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்காரே, அவர் கையில சங்கு சக்கரமே கிடையாதே. இந்த பாட்டு மூலவர் படுத்துன்னு இருக்க பெருமாள் ரங்கநாதன் பெரிய பெருமாளை தானே அனுபவிக்கிறார். அவர் ரெண்டு கையோட தான் படுத்துன்னு இருக்கார். வலது கையை இப்படி ஃப்ரீயா தலைமாட்டுல வச்சுட்டு இருக்கார், இடது கையை திருவடி நோக்கி நீட்டின்னு இருக்கார். இவ்வளவுதானே, சங்கு சக்கரமே இல்லையே. கையினார் சுரி சங்கு அனலாழியர், நீ வேற பாட்டுல வர்ணிக்கும் போது சங்கு சக்கரம் ஏந்தியவரா பெருமாளை ரசிக்கிறார்னு சொல்றியேன்னா, சுவாமி வேதாந்த தேசிகன் முனிவாகன போகம் என்ற தம்முடைய வியாக்கியானத்துல இதுக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். இந்த சங்கு சக்கரம் இருக்கே, பெருமாள் கையை விட்டு எப்போதுமே பிரியாதான். ஒருவேளை நாலு கையோடு இல்லாம ரெண்டு கை திருக்கோலத்தில் பெருமாள் இருக்கும்போது பிசிக்கலா சங்கு சக்கரம்னு அவர் ஏந்த மாட்டாரே ஒழிய, சங்கு சக்கரங்கள் இருக்கிற கைகள்ல ரேகை வடிவிலே இருக்கும். அதனால ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்காரே பெரிய பெருமாள் ரங்கநாதன் மூலவர், அவருடைய வலது திருக்கரத்துல சக்கர ரேகை இருக்குமா. நம்ம கை மாதிரி கோடுகளாக ரேகை இருக்காதான், சக்கர ரேகை வலது திருக்கரத்திலே இருக்கும், இடது திருக்கரத்திலே சங்கு ரேகை இருக்கும். அதத்தான் கையின் கையிலே ஆர் ரேகையாக பொருந்தி இருக்கக்கூடிய சுரி, சுரினா ரேகைன்னு சொன்ன இல்லையா, சங்குல உள்ள ரேகை மட்டும் இல்லையா, கையில உள்ள ரேகை. அப்போ சுரி சங்குன்னா அந்த சுரி என்னும் ரேகை வடிவிலே சங்கு பெருமாளுடைய இடது திருக்கரத்தில் இருக்கிறது. அந்த சுரியையே அனல் ஆழியருக்கும் போட்டுக்கோங்க. அந்த நெருப்பை உமிழக்கூடிய சக்கரமும் சுரி அனல் ஆழியர் ரேகை வடிவிலே அந்த சக்கரமும் இருக்கிறது. இது ரேகை வடிவில மூலவர் கையில இருக்குங்கிறத காட்டத்தான் உற்சவர் நம்பெருமாள் என்ன பண்ணிட்டார், ஸ்பஷ்டமாகவே நாலு கையோடு சங்கு சக்கரங்களோடையே விளங்குகிறார். அப்ப நம்பெருமாள் கையில சேவிச்சா ஸ்பஷ்டமா தனியாவே சங்கு சக்கரங்கள் தெரியும். வெளியில ஸ்பஷ்டமா உற்சவர் நம்பெருமாள் நிக்கிற பெருமாள் கையில் தெரியக்கூடிய சங்கு சக்கரங்கள் மறைந்து ரேகை வடிவிலே பெரிய பெருமாள் படுத்துன்னு இருக்க மூலவர் கையிலே இருக்கும். அதைத்தான் ஆழ்வார் கையினார் சுரிசங்கு அனலாழியர் என்று இந்த பாசுரத்திலே பாடியிருக்கிறார்னு சுவாமி வேதாந்த தேசிகன் அற்புதமாக சாதித்த விளக்கம் இது. அதனால முதல் அடையாளம் கையின் ஆர், கையில் பொருந்தி இருக்கக்கூடிய சுரி சங்கு, ரேகை வடிவிலான சங்கு, சுரி அனல் ஆழியர் ரேகை வடிவிலாக அந்த நெருப்பை உமிழக்கூடிய சக்கரம், வலது திருக்கரத்தில் சக்கர ரேகை, இடது திருக்கரத்தில் சங்க ரேகை, அத்தோடு பெருமாள் படுத்துன்னு இருக்கார். ஒரு அடையாளம் ஆச்சு. ரெண்டாவது அடையாளம் நீள்வரை போல் மெய்யனார். வரைனா மலை, நீள்வரைனா நீண்ட மலை, ஒரு பெரிய மலை போல், அந்த மலை போல, பெரிய மலை போல மெய்யனார். மெய்யனா திருமேனி சரீரம், மெய்யனார் அப்படின்னா அப்படிப்பட்ட திருமேனி கொண்டவர். தொண்டரடி பொடியாழ்வார் பச்சை மாமலை போல் மேனின்னு சொன்னார் இல்லையா, அதைத்தான் இவர் நீள்வரை போல் மெய்யனார், ஒரு நீண்ட மலை போன்ற திருமேனி கொண்டவர் பெரிய பெருமாள். ஏன் இதை சொல்றாராம், முனிவாகன போகம் வியாக்கியானத்துல சுவாமி தேசிகன் காட்டுறார். அதாவது யோகிகளுக்கெல்லாம் அவ இதயத்துக்குள்ள பெருமாள் காட்சி தருவார். எப்படின்னா, இதயம்ங்கிறது இந்த மணிக்கட்டு அளவுல இருக்கும் நம்ம ஹார்ட். அதுல கட்டை விரல் அளவுக்கு பெருமாள் காட்சி தருவாராம். இத்தினூண்டு கட்டை விரல் அளவுக்கு பெருமாள் காட்சி தந்தா அவர் குணத்தை எவ்வளவு தூரம் நம்மளால அனுபவிக்க முடியும்? ஸ்ரீரங்கநாதனுக்கு தாராள மனசான், நான் அப்படியெல்லாம் கட்டை விரலோடெல்லாம் குறைச்சிக்க மாட்டேன், நீள்வரை போல் என்னுடைய அழகை நன்னா அனுபவிச்சுக்கோன்னு சொல்லி வள்ளல் தன்மையோடு தாராள மனத்தோடு நீள்வரை போல் மெய்யனார், ஒரு நீண்ட மலை போன்ற திருமேனியோடு விளங்குகிறார். அப்போ சங்கு சக்கர ரேகைகளை உள்ளங்கையில ஏந்திட்டு இருக்கார், பெரிய மலை போல் விளங்குகிறார். ரெண்டு அடையாளம் ஆச்சு. மூணாவது அடையாளம் தலையில பெரிய கிரீடத்தோட இருக்காராம். அதுதான் துளப விரையார்கமழ் நீழ்முடியம் ஐயனார். துளசி மாலைகள் அணிந்து அந்த துளசி நறுமணம் வீசக்கூடிய பெரிய கிரீடத்தை ஏந்தி இருக்கிறார், அணிந்திருக்கிறார். ஏன்னா பெரிய பெருமாளுடைய கிரீடத்தை சுத்தி துளசி மாலைகள் அணிவித்திருப்பார்கள். அந்த துளசியின் நறுமணம் கிரீடத்துல வீசறதான். அதான் துளப. துளபம்னா துளசி, திருத்துழாயின்னு அர்த்தம். துளப துளசியினுடைய விரை, விரைனா நறுமணம் வாசனைன்னு அர்த்தம். துளப விரை துளசி வாசனை. ஆர், ஆர்னா இந்த இடத்துல மிகுந்து அதிகரித்துன்னு அர்த்தம். துளப விரை ஆர், துளசி வாசனை அதிகரித்து, கமழ் அந்த நறுமணம் வீசக்கூடிய நீள்முடி நீண்ட கிரீடம் அணிந்திருக்கக்கூடிய எம் எங்களுடைய ஐயனார். இந்த இடத்துல ஐயன்னா தந்தைன்னு அர்த்தம். இன்னைக்கும் பல இல்லங்கள்ல அப்பாவை ஐயா என்று அழைக்கக்கூடிய வழக்கம் உண்டு. ஐயன் என்ற வார்த்தை தந்தையை குறிக்கும். அதனால துளப விரையார் கமழ், துளசி மலர்களின் வாசனையானது நன்றாக அதிகரித்து நறுமணம் வீசக்கூடிய, அதாவது அந்த கிரீடத்திலேயே துளசி வாசனை இருக்குமா. ஏன்னா கிரீடத்துல துளசி சாத்தி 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 அந்த கிரீடமே துளசி போல் மணக்குமா. அதான் துளப விரை ஆர் கமழ், அந்த துளசி வாசனை அதிகமாக நிறைந்து கமழ் கமழக்கூடிய மணம் வீசக்கூடிய நீள்முடி நீண்ட கிரீடத்தை அணிந்திருக்கக்கூடிய எம் ஐயனார். எனக்கு ஐயனாக தந்தையாக அந்த பெருமாள் இருக்கார். ஏன்னா தந்தை தான் ஞானத்தை வளர்க்கக்கூடியவர், ஞானத்தை ஊட்டக்கூடியவர். அப்படிப்பட்ட தந்தையா இருக்காருன்னு அந்த கிரீடத்தையும் அனுபவிச்சார். இது மூணாவது அடையாளம். அதையும் நீள்முடிங்கிறார் பாருங்க. நீள்முடினா பெரிய கிரீடம். அந்த பெரிய கிரீடம் ஏன் பெருமாள் வச்சுட்டு இருக்காருன்னா, பராசர பட்டர் அதுக்கு ஒரு சுவையான காரணம் ரங்கராஜஸ்தவம்ங்கிற துதியில சொல்றார். ஸ்ரீரங்கத்துல பெருமாள் இப்படித்தானே படுத்துன்னு இருக்கார். வலது கையால கிரீடத்தை காட்டுறார், இடது கைய திருவடி நோக்கி நீட்டின்னு இருக்கார். என்ன சொல்றாராம், வலது கையால கிரீடத்தை காட்டி, பாத்துக்கோ, நான் படுத்துன்னு இருக்கும் போது கூட இவ்வளோ பெரிய கிரீடம் வச்சுட்டு இருக்கேன் பாரு, நான் யாருக்கும் கிரீடத்தை கழட்டி செல்யூட் அடிக்க வேண்டிய தேவையே கிடையாது, நான் தான் ரொம்ப பெரியவன், கிரீடத்தை பார்த்து நான் தான் கிரேட்டுன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு கிரீடம் வச்சுட்டு வலது திருக்கரத்தால் அந்த கிரீடத்தையே காட்டுறாராம். இடது திருக்கரத்தை திருவடி நோக்கி நீட்டுறாராம்.
இவ்வளவு பெரிய கிரீடம் வச்சுட்டு இருக்கேனோ இல்லையோ, பெரியவன்னு தெரியறதோ இல்லையோ, இடது திருக்கரத்தால திருவடியை காட்டி என் கால்ல சரணாகதி பண்ணி நான் காப்பாத்துறேன், நான் தான் உனக்கு ஐயன், உனக்கு தந்தை நான் தான்டா, என் காலை பிடிச்சுக்கோ. அப்போ கிரீடத்தால் தன் சக்தியை காட்டுறா, தன்னுடைய திருவடியால் நீ என்னை வந்து பற்று காப்பாத்துறேன்னு உணர்த்துறார். அதனாலதான் ஒரு கை கிரீடத்தை காட்டுகிறது, மறுகை திருவடியை காட்டுகிறது. அப்ப துளப வெறையார் கமழ் நீழ்முடியம் ஐயனார், துளசி நறுமணம் வீசக்கூடிய நீண்ட கிரீடம், அவன் தான் ரொம்ப பெரியவன்கிறதுக்கு அடையாளமாக நீள் முடி, முடி என்றால் கிரீடம்னு அர்த்தம். அப்ப துளப துளசியினுடைய விரை நறுமணம், ஆர் நன்றாக நிறைந்து பொருந்தி, கமழ் அதன் நறுமணம் வீசக்கூடிய, நீள் நீண்ட பெரிய, முடி கிரீடம் அணிந்த எம் ஐயனார், என்னுடைய ஐயனாக தந்தையாக இந்த பெரிய பெருமாள் விளங்குகிறார். இது மூணாவது அடையாளம். கையில சங்கரேகை சக்கரரேகை முதல் அடையாளம், பெரிய மலை போன்ற திருமேனி ரெண்டாவது அடையாளம், பெரிய துளசி நறுமணம் வீசும் கிரீடம் மூணாவது அடையாளம், நாலாவது அடையாளம் அணி அரங்கனார். இந்த இடத்துல முனிவாகன போகத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் வியாக்கியானம் பண்றார். அணி என்ற வார்த்தை பொதுவா அணிகலன் ஆபரணத்தை குறிக்கும். ஆனா தமிழ்ல அணி அணியன் அப்படின்னா கிட்டக்க இருக்கிறவர்னு அர்த்தம், ஆக்சசிபிள் பர்சன் அர்த்தம். சேயன் அப்படின்னா ரொம்ப தூரத்த தூரத்தில் இருப்பவர், அணியன் அப்படின்னா பக்கத்திலேயே இருப்பவர். இந்த பெருமாளுக்கு என்ன ஆசைன்னா தந்தையாக பக்கத்திலேயே இருந்து நம்மை ரட்சிக்கணும்னு ஆசையாம். அதனாலதான் அணி அரங்கனார். அரங்கனார் அப்படின்னா அரங்கத்திலே திருவரங்கத்திலே எழுந்தருளி இருப்பவர். ஸ்ரீரங்கத்துக்கு தலைவர் அரங்கனார். எப்படிப்பட்ட அரங்கனார்னா அணியனான அரங்கனார். அணியன்னா பக்கத்திலேயே இருப்பவர், கிட்டக்கவே இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய அணி அரங்கனார். அதனால அணின்னா நியர்பை, அருகில்னு அர்த்தம். அணி அரங்கனார் நம் பக்கத்திலேயே ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருக்கிறார். இது நாலாவது அடையாளம். அஞ்சாவது அடையாளம், அந்த ஸ்ரீரங்கத்துல எப்படி இருக்கார்னா அரவினணை மிசை மேய மாயனார், ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு இருக்கிறார். அந்த பள்ளி கொண்ட திருக்கோலம் எப்படி இருக்கு? அரவு, அரவுன்னா பாம்பு, ஆதிசேஷன். இன், இன்னா இனிமையான, அணைனா படுக்கை. அரவு இன் அணை, அந்த பாம்பாகிய இனிமையான அணை படுக்கையிலே, அணை மிசை அதன் மீது, அந்த பாம்பு என்னும் ஆதிசேஷ படுக்கை மீது மிசை, மேய, மேய என்றால் மேவிய, பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மாயனார். மாயன் அப்படின்னா ஆச்சரிய சக்தி, வியப்பை ஏற்படுத்துபவன் அர்த்தம். மாயனார் வியக்கத்தக்கவராக அந்த ஆதிசேஷன் படுக்கை மீது பள்ளி கொண்டிருக்கிறார். அப்போ அரவு ஆதிசேஷன் என்னும் இன் இனிமையான அணை படுக்கை மிசை அதன் மீது மேய பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மாயனார் வியக்கத்தக்க அழகோடு விளங்குகிறார். அந்த அழகே ஒரு மாயமா இருக்கான். ஏன்னா ஆதிசேஷன் ஒரு தங்க நகை போல் இருக்காராம். அந்த தங்க நகை மீது ஒரு மரகத கல்லை பதித்தது போல மரகத பச்சை வண்ணத்துல பெருமாள் எழுந்தருளி இருக்கார்னா, ஒரு தங்க நகையில் மரகத கல்லை பதித்தால் எவ்வளவு அழகோ, ஆதிசேஷன் மீது பதிக்கப்பட்ட ஒரு மரகதம் போல் தங்கம் என்னும் ஆதிசேஷன் மீது மரகதம் என்னும் பெருமாள் பதிக்கப்பட்டவராக அவ்வளவு அழகா இருக்காரே. இந்த அழகுதான் மாயம், அந்த அழகுதான் வியப்பு. ஏன்னா மாயம்னா ஆச்சரியம், வியப்புன்னு அர்த்தம் இந்த இடத்துல. ஐயோ என்ன அழகு, இந்த மாயனாருங்கிறதுக்கு திருக்குடந்தை ஆண்டவன் ரொம்ப ரசிச்சு ஒரு வியாக்கியானம் பண்ணுவாராம். என்னன்னா, பொதுவா ஒருத்தர் நிற்கும் போது, நடக்கும் போது, உட்காரும் போது கூட அவர் முகத்துல எங்கேயாவது தோஷம் குறைபாடு இருந்தா தெரியாதாம். படுத்துன்னு இருக்கும் போதுதான் அழகு எங்கெங்கெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு தெரியுமா. சில பேர் நிற்கும் போது அழகா இருப்பா, உட்காரும் போது அழகா இருப்பா, நடக்கும் போது அழகா இருப்பா. படுத்துண்டாதான் என்னடா கண்ணு கொஞ்சம் ஒன்றரை கண்ணு மாதிரி தெரியறது, மூக்கு வளைஞ்சிருக்கு, வாய் கோணலா இருக்கு, ஒண்ணு கண்ணம் ஒண்ணு மேலையும் ஒண்ணு கீழியுமா இருக்கு, இதெல்லாம் படுத்துண்டாதான் தெரியுமா. ஆனா பெரிய பெருமாள் எப்படின்னா படுத்துண்டாதான் ரொம்ப அழகா இருக்காராம். அவருக்கு நின்ற திருக்கோலத்தை விட, அமர்ந்த திருக்கோலத்தை விட, நடந்த திருக்கோலத்தை விட அந்த கிடந்த கோலம்ங்கிறது இருக்கே, ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானே. ஐயோ இது ஒரு மாயம், இது என்ன வியப்பு, என்ன வியப்பு. படுத்துண்டாதான் இவர் ரொம்ப அழகா இருக்கார். படுத்துன்ற அழகுலதான் விஸ்வாமித்திரர் ஈடுபட்டு சுப்பிரபாதம், கௌசல்யா சுப்ரஜாராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமான்னிகம்னு படுத்துன்ற பெருமாளுக்குத்தான் விஸ்வாமித்திரர் சுப்பிரபாதம் பாடுறார். ஐயோ அந்த சயனம் எவ்வளவு அழகா இருக்கு. அதான் மாயனார். அப்ப அஞ்சு அடையாளாச்சா? கையில சங்கு சக்கர ரேகைகள் ஏந்தி இருக்கிறார், மலை போன்ற திருமேனியோடு அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் துளசி நறுமணம் கமழக்கூடிய பெரிய கிரீடத்தோடு விளங்குகிறார். பக்கத்துல ஸ்ரீரங்கத்துல நம்மை தேடி வந்து அனுகிரகம் பண்ண பக்கத்திலேயே இருக்கிறார். ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட பேரழகு மாயனாக இருக்கிறார். அஞ்சு அடையாளம் ஆச்சு. இப்ப அவருடைய அவயவம் எதுனா அந்த திருவாய், செய்யவாய். ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே, அவருடைய திருவாயில இப்ப ஈடுபட்டேன். இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், அதாவது ஆழ்வார் ரொம்ப வசந்தவர், ஆனா மகான்கள் தங்களை தாழ்த்தி பணிவோடு சொல்லிக் கொள்வார்கள். ஆழ்வார் சொல்றாராம், மனிதர்களுடைய பொய்ச்சிரிப்பில் இவ்வளவு நாள் மயங்கிய நான் மாதவனின் மெய்ச்சிரிப்பில் மயங்கி விட்டேன். அந்த திருவாயால திருப்பாணாழ்வாரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தாராம் பெருமாள். அந்த சிரிப்பை சேவித்தவாறே மொத்தமா என் உள்ளம் மயங்கி விட்டது. இதுவரை மனிதர்கள் சிரிக்கக்கூடிய பொய்ச்சிரிப்பு, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது வெறும் பொய்ச்சிரிப்பு. ஆனால் இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ பேரின்ப சிரிப்பு, மெய்ச்சிரிப்பு. அந்த சிரிப்பிலே மூழ்கினேன். அதனால அந்த செய்ய வாய், செய்ய அப்படின்னா சிவப்பானன்னு அர்த்தம். பெரிய பெருமாளுடைய திருவாய் இருக்கே, அவர் திருமுகம் கருநீல வண்ணத்துல இருக்கு. அதுக்கு கான்ட்ராஸ்டா அந்த ஒரு சிவப்பு வண்ணத்துல பவளம் போன்ற சிவப்பா அவருடைய அற்புதமான திருவாய் இருக்கே. செய்ய என்றால் சிவந்தன்னு அர்த்தம். செய்ய வாய், ஐயோ அந்த முகத்துல அந்த சிவந்த வாய் என்ன அழகு, என்ன அழகு. செய்யன்னா சிவந்தன்னு மட்டும் அர்த்தம் இல்ல, சிறந்தன்னு அர்த்தம் இருக்கு. சிறந்த வாயாம். அது என்ன சிறந்த வாய் அப்படின்னா, ஆமா பதினான்கு உலகங்களும் அந்த வாய்க்குள்ள அடக்கமாச்சே. எங்கேயாவது ஒரு வாய்க்குள்ள பதினான்கு உலகங்களையும் பார்க்கலாமான்னா கிருஷ்ணன் திருவாயில பார்க்கலாம். கிருஷ்ணன் மண்ணு சாப்பிட்ட போது யசோதை வந்து கேட்டா இல்லையா, கிருஷ்ணா கிருஷ்ணா எஸ் அம்மா, ஈட்டிங் மட் நோ அம்மா, டெல்லிங் லைஸ் நோ அம்மா, ஓபன் your mouth. வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. அந்த ஒரு திருவாய்க்குள்ள பதினான்கு உலகங்களையும் காட்டினானே. இப்ப திருப்பாணாழ்வார் சேவிக்கிறார், நாமும் சேவிக்கிறோம். பெரிய பெருமாள் லேசா திருவாயை திறக்கிறாராம். பார்த்தா பதினான்கு உலகங்களும் தெரிகிறது. செய்ய வாய் சிறந்த வாயா இருக்கே, பதினான்கு உலகங்களும் உள்ள தெரியறதே. அது மட்டும் இல்ல, செய்ய வாய் சிறப்பான வாய், நம்மை பார்த்து புன்னகை செய்கிறார். அந்த புன்னகையின் மூலமாக அவன் சொன்ன சரம ஸ்லோகங்கள்லாம் நினைவுக்கு வரதாம். வராக அவதாரத்தில் இதே வாயை திறந்துதானே இளமை காலத்தில் ஒருத்தன் என்னை சரணாகதி என்கிட்ட வந்து சரணாகதி பண்ணிட்டான்னா, முதுமை காலத்தில் அந்த பக்தன் என்னை மறந்தாலும் நான் நினைவில் கொண்டு காப்பேன்னு சொன்னானே, இதே திருவாய்தானே. ராமாவதாரத்துல சரணம்னு சொல்லிக்கொண்டு ஒரு முறை யார் காலில் விழுந்தாலும் அவர்களை காப்பதுதான் என்னுடைய விரதம்னு சொன்னானே, இதே திருவாய்தானே. ஏன் கிருஷ்ணாவதாரத்துல குருக்ஷேத்திர போர்க்களத்துல நான் தான் கத்தின்னு என் ஒருவனையே சரணாகதி பண்ணு, நான் உன்னை எல்லா பாப்பங்கள்லேருந்து விடுவிப்பேன் அஞ்சாதேன்னு அர்ஜுனனை பார்த்து சொன்னானே, அதே திருவாய். ஐயோ செய்யவாய். அப்போ சிவப்பா அழகாவும் இருக்கு, சிறப்பா பெருமையாவும் இருக்கு. செய்ய என்றால் சிவந்த, செய்ய என்றால் சிறந்த அந்த செய்யவாய். ஐயோ அந்த திருவாயில் ஈடுபட்டேன், படகோட்டி கொண்டு வந்தேன், திருவடியில் புறப்பட்ட என்னுடைய மனம் என்ற படகு அப்படியே அனுபவித்து அனுபவித்து பாசுரங்கள் என்னும் துடுப்பு போட்டுக்கொண்டு வந்து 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 திருவடி, அவனுடைய ஆடை, உந்தி, உதரபந்தம், திருமார்பு, கழுத்து எல்லாம் கடந்து வந்தது. இந்த திருவாய் அப்படி லேசா பெருமாள் திறந்து சிரித்தார். அந்த சுழலுக்குள் என் மனம்ங்கிற படகு மொத்தமா விழுந்துருத்து. படகு உள்ள மூழ்கினா பேசஞ்சர் என்ன சொல்லுவார்? ஐயோ எனக்கு இனி வார்த்தை இல்லையே, நான் எப்படி வர்ணிப்பேன்? ஏன்னா மனசு வேலை செஞ்சாதான் பாட முடியும், படகு இருந்தாதான் பயணிக்க முடியும். எப்ப படகே மூழ்கெடுத்தோ மனசே மூழ்கெடுத்தோ இனி என்னால் பாட முடியாது. அப்ப இது நாம சொல்ற அமங்கலமான ஐயோ கிடையாது. இந்த அழக வர்ணிக்க வார்த்தை இல்லை என்று தெரிவிக்கக்கூடிய பரம மங்களமான ஐயோ. அதனால செய்யவாய் ஐயோ இதை அனுபவிக்க என்னிடம் வேறு வார்த்தை இல்லை. ஐயோ இது என்ன பண்ணிடுத்துன்னா என்னை சிந்தை கவர்ந்ததுவே. என்னைனா என்னுடைய சிந்தை மனத்தை கவர்ந்ததுவே. மொத்தமா ஒரு ஆற்றில் உள்ள சுழல் படகை உள்ளே இழுத்து கொண்டு போவது போல. அப்புறம் அதுல எவ்வளவு ஆழம் போய் தேடினாலும் அந்த படகு கிடைக்காது. அது போல என் மனம் என்னும் படகை, என் சிந்தை என்னும் படகை அந்த திருவாய் கவர்ந்துன்னு போயிடுத்துன்னு சாதிக்கிறார். அதுதான் இந்த பாசுரத்தின் கருத்து. அப்போ கையினார் சுரிசங்கு அனலாழியர் நீழ்வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீழ்முடிய மையனார் அணியரங்கனார் அரவினணை மிசைமேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. அதனால அஞ்சு அடையாளங்கள். கையிலே சங்கு சக்கர ரேகை வடிவில அவர் அணிந்திருக்கிறார். ரெண்டாவது பெரிய மலை போன்ற திருமேனியோடு விளங்குகிறார். பெரிய துளசி மாலை அணிந்த கிரீடத்தோடு விளங்குகிறார். பக்கத்திலேயே ஸ்ரீரங்கத்தில் கோவில் கொண்டிருக்கிறார். ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். அவருடைய சிவந்த சிறந்த வாய் இருக்கே, அந்த வாய் என் உள்ளத்தை மொத்தமாக கொண்டு போய் விட்டது. ஐயோ என்கிறார். நாமும் அவரோடு சேர்கிறோம். ஐயோ எங்களுக்கும் என்ன பண்ணுவது? நம்ம மொத்த பேருடைய உள்ளத்தையும் கண்ணுல தெரிகிறதா? பெருமாளுடைய அந்த திருவாய் தெரிகிறதா? சரம ஸ்லோகம் சொன்ன திருவாய், வையத்தையே உண்டு வாய்க்குள்ளே காட்டிய அந்த திருவாய், பவளம் போல் சிவந்திருக்கக்கூடிய திருவாய், பவளவாய் கமலச்சங்கண்ணு தொண்டரடி பொடியாழ்வார் பாடிய அந்த திருவாய், செய்யவாய், அதை அப்படியே சேவிச்சுக்கிறோம். நம்ம உள்ளமெல்லாம் உள்ள போய் மூழ்கிடுத்து ஐயோ மூழ்கியதே, வேற என்ன சொல்வது என்று மங்களகரமாக நாமும் ஒரு ஐயோன்னு சொல்லி சேவிச்சுக்கிறோம். அப்படியே ஆங்கில வடிவம். With conch and disc in his hands, with a big hill-like body, with a long crown with fragrant tulsi, my father reclines handsomely nearby in Srirangam on the beautiful serpent bed. His reddish lips have totally captured my heart. Alas என்பது இதன் ஆங்கில வடிவம். இதற்கும் மேல கொஞ்சம் நகர்ந்தோம்னா பெரிய பெருமாளுடைய திருக்கண்கள் கண் திறந்து நம்மை கட்டாட்சிக்க பெரிய பெருமாள் காத்துட்டு இருக்கார். இப்ப மனசு கிடுகிடுன்னு அப்படியே ஒரு பொதகுழியிலேந்து தப்பிச்சு வர மாதிரி பெரிய பெருமாளுடைய திருவாயிலேந்து வெளியில வந்தா அதை விட நம்மை மயக்கவல்ல அவருடைய திருக்கண்கள். அதை திறந்து நம்மளை கட்டாட்சிக்க தயாரா இருக்கார். திருப்பாணாழ்வாரும் புருஷகாரம் பரிந்துரை பண்ண போறார். அப்ப ரங்கநாதனுடைய அருட்பார்வையை பெற எல்லோரும் தயாராகுங்கள். அடுத்த பாசுரத்தில் ரங்கநாதன் எல்லாரையும் அருள் நோக்கோடு காணப்போகிறார். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.
கையினார் சுரிசங்கனலாழியர் நீழ்வரை போல் மெய்யனார் துடப விரையார் கமழ்நீள் முடியும் வையனார். கையினார் சுரிசங்கனலாழியர் நீழ்வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமழ்நீள் முடியும் மையனார். அணியரங்கனார் அரவினனை மிசையை மேயமாயனார். அணியரங்கனார் அரவினனை மிசையே மேயமாயனார். செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததோவே. அணியரங்கனார் அரவினனை மிசை மேயமாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே கவர்ந்ததுவே என்னை சிந்தை கவர்ந்ததுவே. செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே.